அதிர்ஷ்டம் அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க? நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் நம்ம எதிர்பார்க்கவே முடியாத பல நல்ல விஷயங்கள் நடக்கிறத தான் நம்மளோட அதிர்ஷ்டம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். புதையல், அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயமெல்லாம் நாமளாவே உருவாக்கக்கூடியதா இல்லை நமக்கு தானாக கிடைக்கக்கூடியதா? வாங்க இந்த ஒரு குட்டி கதை மூலியமா பார்க்கலாம். வணக்கம் and welcome to Kannamma Stories. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது கீது. ஒரு ஊர்ல ஒரு அப்பா தன்னோட 3 மகன்களோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. தன்னோட மனைவி இறப்புக்கு அப்புறம் தன்னோட 3 மகன்களையும் நல்ல பழக்க வழக்கங்களோடையும் ரொம்ப பாசமாவும் வளர்த்துட்டு வராரு. சமீப காலமா அவரோட உடல்நிலை ரொம்பவே மோசமாகுது. வயது, அதுக்கப்புறமா சில காரணங்களுக்காக அவரோட உடல்நிலையில நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறத அவரே கவனிக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த உலகத்துல நம்ம வாழ போறோம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தன்னோட சொத்துக்கள் முழுவதையும் 3 மகன்களுக்கும் 3 பகுதிகளா சரியா பிரிச்சு கொடுக்குறாரு. தான் இறக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்ன 3 மகன்களையும் கூப்பிடுறாரு. அவங்க எல்லார்கிட்டையும் உங்களோட நிலத்துல ஒரு அடி தோண்டினா புதையல் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு இறந்து போயிடுறாரு. 3 மகன்களுக்கும் ஒரே சந்தோஷம். தன்னோட நிலத்துல அப்பா ஏதோ பெரிய புதையல் தான் வச்சிருக்காரு அப்படின்னு தன்னோட ஒவ்வொருத்தரோட நிலத்திலையும் ஒவ்வொரு அடி தோண்டி பார்க்கறாங்க. முதல் பையன் ஒரு அடி தோண்டினதுனால தான் எதுவும் கிடைக்கல, அப்பா ஏதோ இறக்கும் போது தெரியாம சொல்லிட்டாரு, 2 அடி தோண்டினா தான் புதையல் கிடைக்கும் போல அப்படின்னுட்டு அவரோட நிலம் முழுக்கவே 2 அடி தோண்டுறாரு. இரண்டாவது பையனும் அதே போல தன்னோட நிலத்துல 2 அடி குழி தோண்டுறாரு. மூன்றாவது பையனும் தன்னோட நிலத்தை மட்டும் ஏன் விட்டு வைக்கணும், தன்னோட அண்ணன்கள் மாதிரியே அவரும் 2 அடிக்கு தன்னோட நிலத்துல குழி தோன்றாரு. தங்களுக்கு இருந்த எல்லா நிலத்திலையுமே 2 அடிக்கு குழி தோண்டி பார்த்துமே எந்த புதையலும் கிடைக்கல, எந்த விதமான பொருட்களுமே இல்லை. அண்ணன் தம்பி 3 பேருமே எந்த புதையலும் கிடைக்கல அப்படிங்கிறத நினைச்சு ரொம்பவே சோர்ந்து போயிடுறாங்க. தங்களோட பாசமான அப்பா தங்களோட நிலத்துல புதையல் இருக்கு அப்படின்னு சொல்லி எங்க 3 பேர்த்தையும் ஏன் ஏமாத்தணும்? சரி, அப்பா ஏதோ காரணத்துக்காக தான் சொல்லியிருக்காரு, நம்ம தோண்டின குழியை மூடிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்பதான் அந்த கடைசி பையனுக்கு ஒரு யோசனை வருது. தோண்டின குழியை ஏன் வீணா மூடணும், அந்த குழிகள்ல விதைகளை நடுவோம், மரக்கன்றுகளை நடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அண்ணன் தம்பிகள் அவங்கவங்க விருப்பத்திற்கேற்ப அவங்களுக்கு பிடிச்ச பயிர் வகைகளை விதைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு விருப்பமான மரக்கன்றுகள் எல்லாத்தையுமே தங்களோட நிலத்துல நடுறாங்க. அந்த வருடம் முழுக்க தங்களோட நிலத்துல அவங்க ரொம்ப கடுமையா உழைக்கிறாங்க. செடிகளுக்கு நீர் பாய்ச்சறது, மருந்து தெளிக்கிறது, களை பிடுங்கிறது அப்படின்னு எல்லா வேலைகளையுமே அவங்களும் அவங்களோட குடும்பத்துல இருக்கிறவங்களும் ரொம்பவே கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. நாட்கள் உருண்டோடுது. வருடங்களோட முடிவுல அவங்களோட உழைப்புக்கான பலன் ரொம்ப அதிகமாகவே கிடைக்குது. அண்ணன் தம்பிகள் 3 பேரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தங்களோட நிலத்துல விளைச்சல் நல்லா அதிகமாக கிடைக்குது, அதுல லாபமும் ரெட்டிப்பா கிடைச்சதுன்னு நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தங்களோட நிலத்துல விதைச்ச அரிசி பருப்புகளை பக்கத்து ஊர்களுக்கு சென்று வித்துட்டு வராங்க. சில வருடங்கள்ல அண்ணன் தம்பிகள் 3 பேருமே நல்ல வியாபாரம் செஞ்சு நல்ல ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. அந்த நேரத்துல அண்ணன் தம்பிகள் 3 பேருமே யோசிக்கிறாங்க, தங்களோட அப்பா தங்கள்கிட்ட சொன்ன எதுவுமே பொய் இல்லை, தங்களோட நிலத்துல ஒரு அடி குழி தோண்டினா புதையல் கிடைக்கும் அப்படின்னு சொன்னது தங்கம் வெள்ளி அப்படிங்கிற பொருள் எதுவுமே இல்லை. தங்களுக்காக கொடுக்கப்பட்ட நிலத்துல நாங்க எந்த அளவுக்கு எங்களோட உழைப்பை விதைக்கிறோமோ அதோட லாபமும் இரட்டிப்பாகும், அந்த லாபம் தான் எங்களோட புதையல் அப்படிங்கிற விஷயத்த அவர் மறைமுகமா சொல்லியிருக்காரு அப்படிங்கிற உண்மை புரிஞ்சதுமே அண்ணன் தம்பிகள் 3 பேரும் தங்களோட அப்பாவை நினைச்சு ரொம்பவே பெருமைப்படுறாங்க.
இதே போல தாங்க நம்மளோட வாழ்க்கையிலையும் புதையல், அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் தானாக நடக்கக்கூடியது கண்டிப்பாக இல்லை. நம்ம எந்த வேலையுமே செய்யாமல், எந்த விதமான முயற்சியுமே எடுக்காமல் கடவுள்கிட்ட கடவுளே எனக்கு எப்படியாவது ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டால் அது நடக்குமா? கண்டிப்பாக கிடையாது. எனக்கு என்னைக்காவது அதிர்ஷ்டம் கண்டிப்பாக ஒரு நாள் அடிக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு சும்மாவே உட்காந்துருந்தோன்னா யாராவது பேக் ஃபுல்லாக கட்டுக்கட்டாக நோட்டுக்கெல்லாம் வச்சு நமக்கு கொடுத்துருவாங்களா? அப்படி இல்லாமல் நம்ம நல்லா படிச்சிருக்கோம், நம்மக்கிட்ட நிறைய திறமை இருக்குது, நம்ம இப்படியே இருந்தோம்னா வேலை கண்டிப்பாக நம்மளை தேடி வரும் அப்படின்னு யோசிச்சுட்டு உட்காந்துருந்தீங்கன்னா யாராவது தேடி வந்து உங்ககிட்ட நிறைய திறமை இருக்குது, இந்த வேலையை நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு கொடுக்க போகிறாங்களா? இதில் எந்த விஷயமுமே தானாகவே நடக்க போகிறது கண்டிப்பாக இல்லை. எந்த ஒரு வேலையிலையும் எந்த ஒரு தொழிலையும் உங்களோட முயற்சியை நீங்கள் எந்த அளவுக்கு காட்டுறீங்களோ அதோட பலன் ரெட்டிப்பா நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டம், புதையல் அப்படிங்கிற விஷயமெல்லாம் தானாக நடக்கக்கூடியது இல்லை. உங்களோட முழு முயற்சியும் கடினமான உழைப்புக்கும் கிடைக்கக்கூடிய பலன் தான் உங்களோட அதிர்ஷ்டம், உங்களோட புதையல். இந்த கதையை பற்றின உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்போவுமே மன அமைதியோட மகிழ்ச்சியாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள்.